என்னமோ வந்து இவங்க பெரிய ஒரு கொள்கையிலிருந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சு அந்த மக்களுக்காக வந்து போராடி நின்ன மாதிரியும் என்ன செய்திருக்கீங்க நாகப்பட்டினத்துல? அந்த எங்களோட வேட்பாளர் கார்த்திகா வந்து கேட்குது இல்லை, அதுக்கிட்ட சொல்றதுக்கு ஏதாவது ஒரு பதில் அவங்க கேட்டதுக்கு இதெல்லாம் அந்த பொண்ணு கேட்டுச்சு, இதெல்லாம் பொய் சொல்லிடுச்சு, ஐயா ஓஎன்ஜிசிக்கு நாங்கள் எங்கே தந்தோம், எதுவுமே சொல்லவே இல்லை. ஒரு வழக்கு போட வேண்டியதானே? அந்த பிள்ளை இவ்வளோ அழகாக கேட்குது இல்லை, மக்கள்கிட்ட கொண்டு போய் எடுத்து வைக்கிறது இல்லை, அது என்ன சொல்லல, அந்த ஒரு மாதிரி சொல்லக்கூடாது, காரி மட்டும் தான் துப்புல. உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இப்போ நாம் தமிழர் கட்சி வளர்ச்சிங்கிறது மிக பெருசாக இருக்குங்க. எப்படி அதை வந்து நம்ம வந்து மிக பெருசாக இருக்குன்னு நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தா, முன்னால இளைஞர்கள் மத்தியில் தான் நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு வேகமாக வளர்ச்சி தெரியும். இப்போ ஒரு கூட்டமே நடக்குது, ஒரு பரப்புரை நடக்குது அப்படின்னா அங்கே வந்து சீமான் வாராரு அப்படின்னு சொன்னோம்னா அங்கே இளைஞர்கள் பட்டாலும் நிறையா இருக்கும். ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சரிசமமாக பெண்களோட கூட்டம் அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பெரியவர்கள்ங்கிறாங்கல்ல, அதாவது வயசில் மூத்தவங்க இருப்பாங்க, அதாவது ரிட்டைர்மெண்ட் ஸ்டேஜ் அப்படிங்கிற அந்த ஐயாக்கள் அந்த அம்மாலாம் வந்து நிறைய பேர் நிற்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னென்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி வந்து நாம் தமிழர் கட்சி வந்து வருது அப்படின்னு நல்லா தெரியுது. அவங்க சீமான் வாராங்க அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கெல்லாம் வந்து தன்னால் வந்து ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டுருது. நான் கூட இதுக்கு முதல்ல வந்து ஒரு ஷார்ட்ஸோட போட்டிருக்கேன் பாருங்க. அங்கே நான் பேசிட்டு இருந்தால வரும்போது திருவாரூரில் அந்த ஐயா அங்கேருந்து உடனே கையை பிடிச்சிக்கிட்டு சீமான்கிட்ட இதெல்லாம் கேட்க சொல்லுங்க, சீமான் வந்திருக்கிறாருன்னு சொன்னோம் தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மிகப்பெரிய நமக்கே ஒரு நெகிழ்ச்சியை உண்டு பண்ணுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்து மக்கள்கிட்ட மத்தியில் இன்னைக்கு வந்து போய் சேர்ந்துருச்சு நாம் தமிழர் கட்சி. அதெல்லாம் வந்து முடக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க வந்து நம்மளோட சின்னத்தை, அதாவது விவசாய சின்னத்தை வந்து எடுத்துக்கிறது, இந்த சீப்பை தூக்கி வச்சோம்னா கல்யாணம் நின்றுடும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி வந்து இவங்க வந்து பல விஷயங்கள்லாம் பண்ணாங்க. ஆனால் அது எதுவுமே வந்து மக்கள்கிட்ட எடுபடலை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து சம காலத்தில் தெரியுது. ஏன்னா சீமான் போகிற இடங்கள்லாம் அல அலையாத கூட்டம். அந்த கூட்டங்கள்லாம் வந்து இன்னைக்கு வரணும் அப்படின்னம்னா காசு கொடுத்தா தாங்க வருவாங்க. ஆனால் இங்கே வந்து அவங்கவுங்க காசை செலவு பண்ணி அவங்களோட வேலை வெட்டிகளை விட்டுட்டு அங்கேருந்து வந்து வரும்போது பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுதல் வந்து இந்த மண்ணில் வந்து நடக்குது, மிகப்பெரிய ஒரு புரட்சி இந்த மண்ணில் நடக்க போகுது அப்படிங்கிறது தன்னால் தெரியுது. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் வர கூட்டங்கள். வர கூட்டம்ங்கிறது சாதாரணமாக நின்று அந்த இடத்துல வந்து கை தட்டிட்டு அப்படி போகிற மாதிரி இல்லை. அந்த சிந்திச்சுட்டு அவங்க எல்லாருமே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம பார்க்குறேன், அங்கே சென்னையிலேருந்து ஒருத்தர் வந்து இருசக்கர வாகனத்திலே வயசானவர் வந்து தஞ்சாவூர் வந்துடுறாரு. நான் போய் பார்க்குறேன், அப்படி கையை பிடிச்சிட்டு அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா இது போல் ஒரு உணர்வுகள்லாம் இந்த கட்சியில் வரணும், இந்த மக்கள் பக்கத்தில் வந்து ஒரு எழுச்சி வரணும் அப்படிங்கிறத நான்லாம் வந்து எதிர்பார்த்து நின்னாள் நான்லாம். அப்படிங்கும்போது எனக்கு வந்து நம்ம நினச்ச வந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதே சமயங்களில் மக்கள்கிட்ட கொண்டு போய் நம்ம எவ்வளோ வேகத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி கொண்டு போய் சேர்க்கிறோமோ, நம்ம பிள்ளைகள் எவ்வளோ வேகத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி கொண்டு போய் சேர்க்கிறாங்களோ, அதோட வந்து வேகமாக வந்து நமக்கு எதிராக நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க, அவங்க கொண்டு போய் சேர்க்குறாங்கிறதான் உண்மையாகவும் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, நேற்று வந்து தேர்தல் பரப்புரை திருவாரூரில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாகப்பட்டினத்தை போயிருக்கிறார் அண்ணன். அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளாம் நினச்சிட்டு இருப்போம்ல, கம்யூனிஸ்ட்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு சித்தாந்தவாதி, கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை வந்து ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பல பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. நான் ஒரு காலத்தில் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும், நான் ஒரு ஊடகவியலாளருங்கும் போது இங்கே ஒரு போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து போராடுவாங்க. நம்ம கொண்டு போய் வந்து நிப்பாட்டி ஆனால் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஆளுங்கட்சியை பற்றி ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. பல பேர் வந்து வேணாம் தோழர் அப்படிம்பாங்க. இதில் வந்து தொமுச இந்த போராட்டத்தில் கலந்துக்குதா, நீங்கள் வந்து அனைத்து தொழிற்சங்கம்னு சொல்லியிருக்கீங்களே, உங்களோட கூட்டணி கட்சி தானே அப்படின்னு சொன்னோம்னா இல்லை தோழர் அப்படிம்பாங்க. அதே சமயத்தில் இதெல்லாம் போட வேணாம் தோழர், வேண்டாம் தோழர் அப்படிம்பாங்க. இப்போ புதுக்கோட்டையில் வந்து அங்கே அந்த பேருந்து இது போக்குவரத்து இதில் வந்து முடிச்சுட்டு, அதாவது பணிகள் முடிச்சுட்டு அங்கேருந்து வெளியில் வரும்போது அதை ரிட்டைர்மெண்ட் ஆகி வெளியில் வராரு. ஒன்றுமே காசு தரலன்னு அவர் நின்று அங்கே நின்று கத்திட்டு ஒரு அழுது அழுதுட்டு வந்த அந்த ஒரு வீடியோ வந்து மிகப்பெரிய வைரல் ஆச்சு. இதெல்லாம் எடுத்து எடுத்த காட்டி இப்போ தான் பண்ணுறாங்க தோழர், நூறு நாளில் செய்கிறேன்னு சொன்னாங்க தோழர், ஆனால் எதுவுமே செய்யல தோழர் அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்ட்காரங்களே பேசுனாங்க. ஆனால் அந்த கம்யூனிஸ்ட்காரங்க இப்போ என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கூலிக்கு மாரடிக்கிற ஒரு கூட்டம் மாதிரி இன்னைக்கு வந்து சில பேர் வந்து அந்த ஒரு ஆட்டு மந்த கூட்டம். இப்போ நம்மெல்லாம் பார்ப்போம்ல, அது எங்கள் ஊர்லாம் வந்து கிராமம். அந்த கிராமத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த பட்டி போட்டு இந்த ஆடு மேய்க்கிறது, இந்த பட்டி போட்டு இந்த மாடு மேய்க்கிறது, அதுபோல் இந்த வாத்து எல்லாம் அப்படியே மேய்ச்சிக்கிட்டு போகிறது. இப்போ பாரதி ராஜா படத்தில் நாடோடி தென்றலுங்கிற படத்தில் வந்து போட்டிருப்பாங்களே, யாரும் விளையாடும் கூட்டம் அப்படின்னு சொல்லி பாட்டெலாம் வரும், ஆடு மேய்ச்சிட்டு போவோம் அந்த புள்ள. அது போலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து யார்கிட்ட வந்து அது போல் நடந்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஒரு முதலாளி இருப்பாங்களே, அதாவது இந்த ஆட்டுக்கு, இந்த கோழிக்கு, இந்த வாத்துக்கு, அதே போல் இந்த மாட்டுக்கு, அது போல் வந்து இவங்களுக்கு ஒரு முதலாளி தந்துடுறாங்க. எந்த முதலாளி வர்க்கத்தை எதிர்த்து வந்த கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு ஒரு முதலாளிகள் கையில போய் நின்றுக்கிட்டு அவங்களுக்காக போய் பேசக்கூடிய ஒரு சூழல் ஆயிடுச்சு. அது போலதான் ஒரு கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஆட்டுமந்தை கூட்டம் மட்டும் நேற்று வந்து அண்ணன் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அங்க பேசும்போது அந்த இடத்துல வந்து ஒரு சபை நாகரிகம் கூட இல்லாம அந்த இடத்துல வந்து பூந்துட்டு கச்சா முச்சா கச்சா முச்சான்னு கத்திக்கிட்டு அது போகும்போது பார்த்தீங்கன்னா கோங்க கோங்க அந்த ஒரு வாத்துலாம் போகும்ல, அதே போலதான் இருந்தது, தவிர வேற எதுவும் இல்லை. இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நான் எங்கள் ஊர்லேருந்து வரும்போது வாகனத்துல அந்த ஒரு மாடு போயிட்டு இருக்குது ஒரு கால் கிலோமீட்டர். அதுக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் அது ஒரு முதலாளி போறாரு, பின்னாடி ஒரு முதலாளி வராரு. இந்த நடுப்புற நாங்கள் அதை மீறி வரணும்ல, அப்போ நாங்கள் அப்படியே வந்து ஒலி எழுப்பிட்டு நாங்கள் வந்துட்டு இருந்தோம். அதே போல தான் இருந்துச்சு. நேற்று வந்து அண்ணன் சீமான் நாங்கள் நின்றுட்டு இருக்கும்போது நான் என்ன பார்த்தேன், ஓ நம்ம தான் அங்கே நிற்கிறோம்னு வச்சுக்கடா அப்படின்ட்டு. இந்த ஆட்டு மந்து கூட்டம் மட்டும் அங்கேருந்து போறவங்க என்னமோ வந்து இவங்க பெரிய ஒரு கொள்கையிலிருந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சு அந்த மக்களுக்காக வந்து போராடி நின்ன மாதிரியும் என்ன செய்திருக்கீங்க நாகப்பட்டினத்தில்? அந்த எங்களோட வேட்பாளர் கார்த்திகா வந்து கேட்குது இல்லை, அதுக்கிட்ட சொல்றதுக்கு ஏதாவது ஒரு பதில் அவங்க கேட்டதுக்கு இதெல்லாம் அந்த பொண்ணு கேட்டுச்சு, இதெல்லாம் பொய் சொல்லிடுச்சு, ஐயா ஓஎன்ஜிசிக்கு நாங்கள் எங்கே தந்தோம், எதுவுமே சொல்லவே இல்லை, ஒரு வழக்கு போட வேண்டியதானே. அந்த புள்ள இவ்வளோ அழகாக கேட்குது இல்லை, மக்கள்கிட்ட கொண்டு போய் எடுத்து வைக்கிறது இல்லை, அது என்ன சொல்லல, அந்த ஒரு மாதிரி சொல்லக்கூடாது, காரி மட்டும் தான் துப்புல, மிச்சம் எல்லா வேலையும் அது பார்த்துருச்சு உங்களுக்கு. அதெல்லாம் எடுத்து வந்து நீங்கள் வந்து முகமூடியை வந்து கிழிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அது கூட்டணி கட்சிகள்னு அந்த கூட்டணி கட்சிகள் என்னத்துக்காக வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. அதுக்கப்புறம் ஏன் கூட்டணி வைக்கிறீங்க?
இந்த கட்சிகள்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லி தான் உங்களுக்குன்னு ஒரு கொள்கைகள், உங்களுக்குன்னு ஒரு கொடி, உங்களுக்குன்னு ஒரு அந்த ஒரு தொண்டர்கள்லாம் உண்டு பண்ணி ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்க. அந்த கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவங்களோட தான் நீங்கள் போய் ஒரு கூட்டணியை நீங்கள் சேருவேன் அப்படின்னா இது வந்து மக்கள் எப்படி பார்க்குறாங்கிறது இனிமேல் தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த காலங்கள் வேற, இப்போ இருக்கிற காலங்கள் வேற. அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது மட்டும் தான் மக்கள் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் எங்களோட வேட்பாளர்களே வந்து எல்லா இடத்தையும் பேசுகிறாங்க. ஒரு சிம்பிள் எடுத்துக்காட்டு தான். இப்போ வேற கட்சிகள்லாம் வேட்பாளர் போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த வேட்பாளருக்கு என்ன வேலைன்னா கையெடுத்து கும்பிட்றது மட்டும் தான். கையெடுத்து கும்பிட்றது, காலில் விழுவுறது, டீ ஆத்துறது, வடை போடுறது, பஜ்ஜி போடுறது, அந்த பூரி போடுறது, இதுதான் வேலை. ஆனால் நம்ம கட்சி, அதாவது நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர்களுக்கு என்ன வேலைன்னா இவங்க எல்லாம் செய்யறதை வந்து தோல் உரிச்சு காட்டுகிறது. இதுக்கு முன்னாடி இதெல்லாம் செய்யவே இல்லை இந்த மண்ணுக்கு, இதெல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட பேசுறதுல என்ன ஆயிடுது, எங்களோட வேட்பாளர்கள் மட்டும் தான் இன்னைக்கு போய் யார் வேணாலும் சோதிச்சு பாருங்க, தொண்டெல்லாம் கட்டி இருக்கும், கால்லாம் வீங்கி இருக்கும். ஆனால் வேற கட்சி வேட்பாளர்களுக்கு அது போலலாம் இருக்காது. ஏன்னா இந்த மண்ணையும் மக்களையும் அவ்வளோ அழகாக வந்து நேசிக்கிறவங்க. இல்லை பாருங்க, இது போல உள்ள ஆட்களை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணுமா, இல்லை வந்து ஒரு வழியே இல்லாத அந்த ஒரு மக்களுக்கு வழி நல்ல வழியை ஏற்படுத்தி கொடுக்காத அந்த வித வேட்பாளர்கள் நம்ம தேர்ந்தெடுக்கணுமா அப்படிங்கிற முடிவுக்கு வந்து மக்களே வந்து சிந்திக்க நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நேற்று நடந்த ஒரு கூட்டத்தில் நினைக்கிறேன், அதை கார்த்திக் சிதம்பரத்தை ஆதரிச்சு ப சிதம்பரம் ஒரு மிகப்பெரிய தலைவர்ல, அவர் காங்கிரஸ்ல, அவர் வந்து பேசுறாரு, இங்க வந்து சிவகங்கையை வந்து எல்லாம் சுத்தி பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அதாவது ரெண்டு வேட்பாளரும் சுத்தி பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாங்களாம். இவங்க வந்து சுத்தி பார்க்குற அளவுக்கு அந்த பகுதியை வச்சிருக்காங்கன்னு சொல்லி கிழிச்சிக்கிட்டு இருக்குது அந்த பிள்ளைங்கள்லாம். அதை வந்து இவங்களால எடுத்து அதுக்கு ஒரு பதில் வந்து பேச முடியல. அங்க வந்து பின்தங்கிய பகுதியில் ஒரு பகுதியாக வந்து சிவகங்கையும் இருக்குங்க, நாகப்பட்டினமும் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேசிய கட்சிகள் ஆள்ற பகுதி தான் இன்னைக்கு வந்து ரொம்ப மோசமான பகுதியாக இருக்கு. நேரடியாக வந்து ஒரு வகையில் நம்ம வந்து சொல்லணும்னா திமுக அண்ணா திமுக ஆள்ற பகுதியோட தேசிய கட்சிகள்னு சொல்லி வந்து ஆடுதில்ல. இவங்க திமுக கூட்டணியில் இருந்துகிட்ட ஒரு கட்சி, இப்போ இன்னைக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், அதே போல் பிஜேபி. இவங்க ஆண்ட பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. அங்கே மக்களோட வாழ்வாதாரம் மோசமாக இருக்குது. அங்கே ஃபேக்ட்ரிஸ் எதுவும் வந்திருக்கானா வரல, இல்லை அங்கே வந்து சுய தொழில் அங்கே வயல்லாம் இருக்குது, அந்த இயற்கை விவசாயங்கள்லாம் நல்லா இருக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லை, ஆறு இருக்கான்னு பார்த்தா இல்லை, ஏரி இருக்கான்னு பார்த்தா இல்லை, கண்மாய் இருக்கான்னு பார்த்தா இல்லை, இல்லை மீன்பிடி தொழில் இருக்குன்னா அங்கே அதுக்குன்னு ஒரு கிடங்குகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை, நெல் கிடங்குகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. இப்போ எதை பார்த்தாலும் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்றதுனால தான் அவங்களுக்கு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. அதனால என்ன செய்யறாங்க, நடிகர்களை கூப்பிட்டு வர்றது, நடிகைகளை கூப்பிட்டு வர்றது, ஆட்டம் போடுறது, பாட்டு பாடுறது, காசு கொடுக்கறது, இப்படிதான் தேர்தல் நடந்துகிட்டு இருக்குது. இதுல இருந்து ஒரு மாறுதல் வேணுங்கிறத வந்து மக்கள் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து நல்லா தெரியுது. ஏன்னா இப்போ நாகப்பட்டினத்துல கார்த்திகாவுக்கு வந்து பதில பேச முடியாத நிலமையில வந்து அந்த புள்ள வந்து எடுத்து வைக்கிறாங்க அவங்க. அதே தான் வந்து எங்கள் அக்கா காளியம்மாள் வந்து இந்த பக்கம் வந்து மயிலாடுதுறையில பட்டை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. இது போல வந்து ஒவ்வொரு பகுதியுமே சரி, இப்போ கன்னியாகுமரி பகுதியை எடுத்துக்கிங்க, அவங்க அதுக்கு மேலே. அதே போல் வந்து நம்ம ராமநாதபுரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க அதுக்கு மேலே. எல்லாருமே வந்து அவங்க வைக்கிற அந்த தர்க்கத்துக்கு அவங்க வைக்கிற கருத்துக்கும் வந்து இவங்கள்ட்ட கருத்து இல்லாதனால என்ன செய்கிறாங்க, இது போல் இந்த ஆட்டு மந்தை கூட்டம் மட்டும் இருக்குல்ல, அந்த ஆட்டு மந்தை கூட்டத்தை வந்து உள்ற விடுறது.
அந்த உள்ள விடும்போது சில சமயம் வந்து ஆட்டு மந்தையை வந்து சில சமயங்களில் வந்து வேற ஏதாவது நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தா அது மிகப்பெரிய அநாகரிகம் ஆயிடுங்கிறது தான் வந்து தெரிய வருது. அதை தான் பார்க்கும்போது மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, என்ன இவ்வளோ ஒரு அநாகரிகம் நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத இதையும் பார்க்குறாங்க. அடுத்த வேலை வந்து என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்துகிட்டு இருக்கும்போது நாகப்பட்டினத்தில் அந்த எல்லாம் ஒரு மாதிரி சத்தம் போட்டு ஒரு மாதிரியான அந்த இடமே வந்து ஒரு ஒரு பதற்றமான நிலைமையை உண்டாகுது. அந்த சமயங்களில் வந்து அண்ணன் சீமான் வந்து எப்பா இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லும்போது இந்த நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எவ்வளோ ஒரு கட்டுப்பாடாக வந்து அந்த ஓரத்தில் அங்கேருந்து எந்த வித சத்தமும் இல்லாமல் அப்படியே வந்து நின்னாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது இதுதான் தலைவன், இதுதான் கட்சி, இந்த கட்சிக்கு தான் நம்ம வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஒரு மாறுதலுக்கும் அவங்க மக்கள் வந்து வர ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் வந்து இப்போ வந்து நம்மள்ட்ட இது கேட்குறாங்கல்ல, எந்த சின்னம் வந்து உங்களோட சின்னமா இன்னைக்கு நிற்கிதுங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இன்னைக்கு வந்து மைக் சின்னம் தான் கொடுத்துருக்குறாங்க, அது எத்தனை இடத்துல இருக்குது அது சொல்லுங்க, எந்த சின்னத்துக்கு அடுத்தது இருக்குது அதை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ இப்போல்லாம் ஒரு மாறுதலும் தேடுதலும் வந்து மக்கள்கிட்ட வந்து ஏற்பட ஆரம்பிச்சிருச்சுனாலே நாம் தமிழர் கட்சி மிக பெருசாக வந்து வளர்ந்துருச்சு, வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அண்ணன் சீமான் வந்து மிகப்பெரிய ஒரு தலைவராக வந்து வளர்ந்துட்டாரு, வளர்ந்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு அர்த்தம். இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறுதியாக இந்த வாட்டி வந்து நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து ஏற்படுத்தும், நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து கொடுப்பாங்க மக்கள் அப்படிங்கிறது தெரியுது. இதை பார்த்துட்டு இருக்க நீங்களும் வந்து உறுதியாக நில்லுங்க. அது போல் ஒரு அநாகரிகமாக இருக்கிற அந்த வேட்பாளர்களையும் சரி, அந்த கட்சிகளையும் சரி, அந்த கட்சிகளுக்கு வந்து மக்கள் வந்து ஏற்கனவே வாக்களிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அந்த மக்கள் வந்து இந்த முறை வந்து மாற்றி, அதாவது நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னத்துக்கு வந்து வாக்கு செலுத்துங்க. அந்த சின்னம் வந்து உங்களோட சின்னம், அது உங்களோட தலைமுறைக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து பாருங்க. ஏன்னா அவங்க வேட்பாளர்கள் பேசுகிறத பாருங்க, வேட்பாளர்கள் கருத்தியலை எடுத்து வைக்கிற பாருங்க. இங்கேயே இப்படி பேசுகிறவங்க பாராளுமன்றத்தில் போய் நமக்காக எப்படி பேசுவாங்க அப்படிங்கிற சிந்திங்க. உறுதியாக வந்து மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. உறுதியாக வந்து மைக் சின்னம் வெல்லும், அண்ணன் சீமானின் எண்ணம் வெல்லும். நன்றி, வணக்கம்.